வழக்கமான முறையில் ghee rice பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ghee rice செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதுக்கு வந்து 1.25 டம்ளர் வந்து பச்சரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா எது வேணாலும் ஊற போட்டுக்கலாம். பாருங்கள், நான் வந்து பச்சரிசி நார்மல் சாப்பாட்டு பச்சரிசி தான் ஊற போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 பட்டை, 3 லவங்கம், 3 ஏலக்காய், ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள், இந்த டம்ளரில் தான் 1.25 டம்ளர் அரிசி நான் ஊற போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து ஒரு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு 5 ஸ்பூன் அளவுக்கு வரும். 5 ஸ்பூன் நெய்யும் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். 5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பாத்திரம் வச்சுட்டு பாருங்கள், நான் எடுத்த கரண்டியில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு வரும். தேங்காய் எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஒரு 1.25 கரண்டி அளவுக்கு நான் நெய் போட்டுக்கிறேன். நீங்கள் முழுசாக நெய் வேணாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக நெய் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். லவங்கம், பட்டை, ஏலக்காய். இது நல்லா வறுபடட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற நீட்டு வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதங்கணும். ப்ரௌன் கலர் வர தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இதுலேயே நான் புதினா கொத்தமல்லி எல்லாமே போட்டுக்கிறேன். நல்லா போட்டு இந்த இதுலேயே இந்த நெய்லேயே வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன். நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கோங்க. கட் பண்ணி தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு நம்ம கடைசியாக செக் பண்ணிக்கலாம். நல்லா மசிஞ்சு நல்லா குழைய வரணும் மசாலா, அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ 1.25 டம்ளர் அரிசி எடுத்துருந்தோம். அதுக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் சீரக சம்பா அரிசி எடுத்திங்கன்னா தண்ணி குறைச்சி போடுங்க. பாஸ்மதி அரிசிக்கும் கொஞ்சமாக தண்ணி குறைவாக போடுங்க. பாருங்கள், இப்போ வந்து தண்ணி கொதி வருது. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதில் தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி பாதி அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு கரெக்டு பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான், பாதி தண்ணி வத்துடுச்சு. அரிசியை நல்லா கலந்து விட்டு அடியில் தோசை தவா வச்சுட்டு மேலே இந்த பாத்திரத்தை மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் போதும், நல்லா தம் ஆகிடும். ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இது கூட மட்டன் சிக்கன் குருமா வைக்கலாம் சைட் டிஷ்ஷாக. புதினா துவையலோட பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டேன். நான் இன்றைக்கி இது கூட மட்டன் குருமா தான் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிப்பியும் நான் போட்டிருக்கேன் வீடியோவில், நீங்களும் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.